வணக்கம். Edison Talkies நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நம்ம இந்த வாரம் வெளிவந்திருக்க சக்தி திருமகன் விஜய் ஆண்டனியோட தயாரிப்புல அவரே மியூசிக் பண்ணி கதையின் நாயகனா நடிச்சிருக்காரு சக்தி திருமகன். படம்னு பார்த்தீங்கன்னா பழைய கதையா இருந்தாலும் புது ஃபார்மேட்ல சொல்லியிருக்காங்க. அதாவது ஜென்டில்மேன் நம்ம முதல்வன் இந்த டைப்ல ஹீரோ வந்து ஒரு புரோக்கர். புரோக்கர்னா எப்படின்னு கேட்டீங்கன்னா அரசியல்வாதிகிட்ட இருந்து சின்ன வயசுல இருந்து எந்த ஒரு கட்ட பஞ்சாயத்தா இருந்தாலும் இவர்கிட்ட போனோம்னா இவர் முடிச்சு கொடுத்துருவாரு. அவர் அவ்வளவு தூரத்துக்கு செல்வாக்கு படைச்சவரா இருக்காரு. இப்பேற்பட்ட மனிதனை காதல் ஓவியம், பழைய படம் கண்ணன் கேள்விப்பட்டிருப்பீங்க, காதல் ஓவியம் கண்ணன், அவர் தான் அந்த படத்துல வில்லனா நடிச்சிருக்காரு. பிரமாதமா இருக்காரு. மற்றும் பாத்தீங்கன்னா சமுத்திரக்கனி, இளவரசு, அப்புறம் வாகை சந்திரசேகர், நிறைய ஆர்டிஸ்ட் நடிச்சிருக்காங்க. சொல்லிக்கிற மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. இந்த படத்தோட டைரக்டர் யாருன்னு கேட்டீங்கன்னா அருண் பிரபு. இவர் ஆல்ரெடி அருவி, வால்ங்கிற படங்கள்லாம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அவரோட இது மூணாவது படம். படம் ஒரு விஷயத்த சொல்ல வரணும்னு சொல்லியிருக்காரு, அதற்கான முயற்சியும் எடுத்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் விறுவிறுப்புன்னு இருக்கு. செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் ரிச்சா பிரம்மாண்டமா பண்ணியிருந்தா படத்தோட இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்குமோங்கிற ஒரு இது வருது. பட் vijayantony sir அவரோட முழு எஃபெக்டை போட்டிருக்காரு. கதையின் நாயகி கல்கட்டா பருப்பி மாதிரி இருக்கா. அதே மாதிரி ஒளிப்பதிவு சும்மா சொல்லக்கூடாது, நல்லாவே பண்ணியிருக்காரு. மியூசிக் vijayantony ரொம்ப அழகா அம்சமா பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும். மொத்தத்தில் சக்தி திருமகன் பார்க்க வேண்டிய படம் தான். ஏன்னு கேட்டீங்கன்னா கதை வந்து ஒரு பழைய ஃபார்மெட்டா இருந்தாலும் சொல்ற விதம் புதுசா இருக்கு. அவர் எப்படி தான் அம்மாவை பழி வாங்கணும்ல, இவர் எப்படி பழி வாங்குறாரு, இவர் யார் என்ன பண்றாங்கிறதா சக்தி திருமகன்கிற ஒரு கதையோட அமைப்பா சொல்லியிருக்காங்க. பட் கதைன்னு பாத்தீங்கன்னா நல்ல கதை தான். அதை கொஞ்சம் ரிச்னஸா பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் செகண்ட் ஹாஃப் ஏதோ சுருக்கி பண்ண மாதிரி இருக்குது. அதனாலதான் படம் கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருக்கு. பட் சொல்ல வந்த விஷயத்த ரொம்ப தெள்ள தெளிவா அருண் பிரபு சொல்லியிருக்காருன்னு தான் சொல்லணும். வாகை சந்திரசேகர் கேரக்டர்னா ரொம்ப அற்புதமான கேரக்டர். பாரதி மோகன் அவரும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. அந்த போலீஸ் ஆபீசரா என்ன விஜய் ஆண்டனிக்கு அந்த பாரதி மோகன் கொஞ்சம் டஃப் இதான், கொஞ்சம் நல்லா கம்பீரமா போட்டிருக்கலாம். பட் இன்னமும் கொஞ்சம் vijayantony நடிக்க முயற்சி பண்ணியிருக்கலாம். மொத்தத்தில் சக்தி திருமகன் பார்க்க வேண்டிய படம். ஒரு முறை கண்ணை மூட்டு பார்க்குறேங்க. ஏன்னு இந்த மாதிரி படங்களுக்கு நம்ம தொடர்ந்து ஆதரவு கொடுத்தோம்னா தான் தமிழ் சினிமா ஒரு நல்ல வளர்ச்சிக்கு போகும். விஜய் ஆண்டனியோட முயற்சிக்கு வாழ்த்துக்கள். தொடர்ந்து பாருங்க, எடிசன் டாக்கிஸை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களால் நான், உங்களுக்காக நான். வணக்கம்.